மரண பயம் காட்டும் 3 பேய் வீடியோக்கள். இந்த வீடியோவை யாரும் தயவு செஞ்சு தனியாக பார்த்துறாதீங்க. முதல் வீடியோ, இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா தனியாக ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கா. ஸோ அப்படி நடந்து போகும்பொழுது தன்னோட கேமராவில் அங்கே ரோட்டில் என்ன நடக்குதோ அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கா. அவள் பார்த்தீங்கன்னா இரவு டைமில் போகிறான். அப்படி போகும்போது முன்னாடி ஒருத்தர் அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிறார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அப்படி பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட நடையே ரொம்ப வித்தியாசமாக இருக்கு. அந்த பொண்ணை பார்த்துட்டு அவர் திரும்பி அந்த பொண்ணு பக்கத்தில் ஓடி வர்றார். அவரோட நடையும் அவரோட அந்த ரன்னும் ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப ஹாரராக இருந்திருக்கு. ஸோ அங்கேருந்து ஓடி போன அந்த பொண்ணு தன்னோட ஃபேக்ட்ரியில் பூந்துடுறா. பூந்த உடனே பின்னாடி பார்க்குறா, அவர் பின்னாடி தான் வந்துட்டு இருக்காரு. அவர் யாருன்னே தெரியல. பின்னாடி துரத்திட்டு வந்தது ஒரு பேயா இல்லை நிஜமாலே ஒரு மனுஷன் சொல்லிட்டு எந்த தகவலுமே இது வரைக்கும் வரல. ரெண்டாவது வீடியோவில் ஒருத்தர் தன்னோட ரூமில் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி ப்ரேயர் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பல வித்தியாசமான பல அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா அவரோட டேபிள் மேலே இருந்த அந்த புக்ஸ்லாம் பறக்குது. அதுக்கப்புறம் அந்த டேபிளே நகருது. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கதவு ஆட்டோமேட்டிக்காக திறந்து திறந்து மூடு, அவரையும் தூக்கி போடுற மாதிரி பல விஷயங்கள் நடக்குது. ப்ரேயர் பண்ணதால பேய் இருந்ததா இல்லை பேய் வந்ததால ப்ரேயர் பண்ணணும்னு சொல்லிட்டு தகவல் எதுவுமே கிடையாது. ஆனால் அவருக்கு என்ன ஆனிச்சுன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்குமே எந்த தகவலுமே கிடையாது. மூணாவது வீடியோவில் இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு பொம்மை கூட விளையாண்டுருக்கா. அந்த பொம்மை சேரில் வச்சுட்டு இங்கே தனியாக உட்காந்து விளையாண்டுருக்கா. பட் மொபைலில் அந்த பொண்ணு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கா வீடியோ. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அந்த சமைச்ச ஃபுட்டு எடுத்து அந்த கேமரா பண்ணிட்டு இருக்கா. ஆனால் அந்த பொம்மை பார்த்தீங்கன்னா தனக்கு தான் கொடுக்குறான்னு சொல்லிட்டு தானாக கையை நீட்டுது. அதை பார்த்து அந்த பொண்ணு அங்கேருந்து பதறி ஓடியே போயிட்டா. அந்த பொம்மைக்கு ரிமோட்டோட பேட்டரி எதுவுமே போட முடியாது. ஆனால் அந்த பொம்மையோட கை எப்படி தானாக எழுந்திரிச்சு அந்த பொண்ணு கொடுத்த ஃபுட்டை வாங்கணும்னு சொல்லிட்டு இது வரைக்கும் தெரியல.